ஒரு பெண்ணுக்கு சாட்டையில் அடிச்சுக்கிறிய யாரோ ஒரு பையன் யாரோ ஒரு காட்டு மிராண்டித்தனம் பண்ணாங்கிறதுக்காக நீ சாட்டையில் அடிச்சுக்கிறிய தம்பி ஐபிஎஸ் படிச்சிருக்கிய ஒரு பொண்ணை அம்மனமா கொண்டு போய் இரநூறு பேர் அழைச்சிட்டு போய் வீடியோ எடுத்து செல்போன்ல வீடியோ எடுத்து கொண்டு போய் யார் கற்பழிக்கணுமோ அவன்டே ஒப்படைச்சிட்டு வரான காவல்துறை அதுக்கெல்லாம் நாங்க அடி கொடுக்கணும்னா யாரும் அடிக்கிறது மணிப்பூர் கவர்னர் அடிக்கிறதா மணிப்பூர் முதலமைச்சர் அடிக்கிறதா இதுவரைக்கும் அந்த ஊருக்கு போகாம இருக்கிறாரு ஒருத்தர் அவர் என்ன பண்றாரு இதுக்கெல்லாம் என்ன காரணம் பகுத்தறிவு இல்லாததுதான் பகுத்தறிவு இருப்பதாக சொல்லி கொண்டிருக்கிற மனிதரே உனக்கு ஏன் ஜாதி மதம் கடவுள் இந்த பைத்தியகாரத்தை தொட்டு வெளியே வானு சொன்னவர் தான் தந்தை பெரியார் இந்த கொள்கையை சொல்லுவதற்கு இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பேர் தான் வடக்க ஒரு அம்பேத்கர் இங்கே ஒரு பெரியார் இந்த ரெண்டு பேரும் போராட்டத்தினுடைய விளைவு இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இல்லைன்னா அம்பேத்கர் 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 ஏன் சொல்றீங்க பகவான் பேரை சொல்லுங்க அங்க போலாம் அண்ணா அப்பவே எழுதினார் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க அண்ணா வந்ததுக்கு பிறகு தான் பகுத்தறிவாளர் கொள்கை தளர்த்தி கொண்டார்கள் கடவுள் நம்பிக்கை எல்லாம் குறைச்சிக்கிட்டாங்க ஒன்றே குணம் ஒருவனை தேவனாங்க சுபவீர பாண்டிதான் அதிகமா சொல்லுவார் ஒன்றே குணம் ஒருவனே சொன்னாரு ஆனால் அவர் கடைசி வரைக்கும் அந்த ஒரே ஒன்றே குணம் ஒருவனே தேவனார் அந்த தேவன் யாருன்னு சொன்னாரான்னு கேட்டார் இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அவர்கள் அல்லாவை கடவுளாக ஏற்றிருக்கிறார் என்பதற்காக அல்ல இஸ்லாமியர்கள் இங்கே சிறுபான்மை மக்களாக இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு எல்லா பாதுகாக்கும் வழங்க வேண்டும் ஆண் பெண்ணை அடிமைப்படுத்தினாலும் தவறு பெரிய ஜாதிக்கார சின்ன ஜாதிக்கார அடிமைப்படுத்தினாலும் தவறு பணக்கார ஏழையை பயன்படுத்தினாலும் தவறு எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாத கொள்கை பகுத்தறிவாளர் கொள்கை அதுதான் தந்தை பெரியார் கொள்கை அம்பேத்கர் கொள்கை நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன் அப்ப இஸ்லாமிய பெருமக்கள் கூட வந்து இந்த இடத்துல வாழ்த்து சொன்னார்கள் வெளியில வந்து ஆனால் அவரிடத்துல கூட நான் ஒன்று கேட்டேன் உங்களுக்காக போராடுகிறோம் என்பது எங்களுடைய லட்சியம் நீங்கள் மட்டுமல்ல எந்த மொழி சிறுபான்மையாக இருந்தாலும் எந்த மத சிறுபான்மையாக நாங்கள் போராடுவோம் நாங்கள் பகுத்தறிவாளர்கள் ஆனால் ஒன்றை கவனித்தீர்களா ராமர் பிறந்த இடத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இஸ்லாமிய படையெடுப்பு வந்து அங்கே அல்லாஹுக்கு கோயில் கட்டினார்கள் வென் ராம் டெம்பிள் வாஸ் பின் இக்னோரிங் தி ராமாஸ் பர்த் முத முதல்ல உங்க நான் கேட்டேன் ராமர் இருந்த மறைச்சிட்டு மசூதி கட்டினால் அந்த இடத்துல ராமன் கடவுள் திரும்ப நானூறு வருஷம் கழிச்சு அந்த மசூதியை திரும்ப ராமர் கோயில் கட்டினா அல்லாஹ் இப்ப பிரச்சனை ராமனா என்பது அல்ல பிரச்சனை சிறுபான்மை மக்களுக்கு உரிமை உண்டா இல்லையா என்பதுதான் கேள்வி எனவே நாங்கள் அதற்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னோம் எனவே இந்த சயின்டிபிக் டெம்பர் என்று சொன்னார்கள் எனக்கு முன்னாலே இந்த பிரச்சனை அந்த காலத்திலிருந்து நேரு சந்தித்த மிகப்பெரிய சவால் அதான் அன்றைக்கு ஆர்எஸ்எஸ் நேரடியாக வரவில்லை காங்கிரஸுக்குள்ளேயே இருந்தது நேருவினுடைய அமைச்சரவையிலேயே ராம் சேம் பிரசாத் முகர்ஜி இந்து மகாசபையின் சபையின் சார்பில் இருந்தார் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே பிராமணர்கள் பார்ப்பனர்கள் இருந்தார்கள் அதனாலதான் இந்து திருத்த சட்ட மசோதா வரல அன்றைக்கு நேரு தொடங்கி வைத்த சோமநாதர் ஆலயத்தை அரசாங்க செலவில கட்ட முடியாது என்று உறுதியாக இருந்தாரு அந்த பகுத்தறிவு உள்ள பிரதமர் இருந்த நாற்காலியில் இன்றைக்கு யாரோ உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் யார் உட்கார்ந்து இருக்கிறார் பிள்ளையார் படத்தை பார்த்தீர்களா அந்த காலத்திலேயே பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாயே நம்முடைய மதத்தில் நம்முடைய கலாச்சாரத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி இருந்தது சொல்றது யார் ஒரு பிரதமர் இன்னொரு மந்திரி சொல்லுகிறார் அந்த காலத்திலேயே புஷ்ப விமானம் இருந்தது இப்படி மூட நம்பிக்கைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் கடவுளுக்கு கோயிலுக்கு மத ஆச்சாரங்களுக்கு கொடுக்கிற உரிமையை மனித உரிமைகளுக்கு கொடுக்கிறார்களா என்றால் மணிப்பூரை பாருங்கள்

இதுக்கெல்லாம் என்ன காரணம் பகுத்தறிவு இல்லாததுதான் அந்த பகுத்தறிவு கொள்கையை விதைத்த ஐயா பிறந்த இந்த மண்ணில் தான் இவ்வளவு ஆரோக்கியமாக ஒரு மாநாட்டை நம்மாலே நடத்த முடியும் என்கிற வரலாற்றை நம்முடைய ஆசிரியர் இங்க நிகழ்த்திருக்கிறார்கள் நான் பார்த்தேன் போன வாரம் எல்லாம் பார்த்திருப்பீங்க டிவில ஒரு முதலமைச்சர் ஒரு நிமிடம் நின்றே விட்டார் நின்றே விட்டார் என்னமோ ஒரு துண்டை மூடி கொண்டு வந்து முதலமைச்சர் முதலமைச்சருக்கு வெள்ளி வாழ் இருக்கும் திராவிட காலத்துல தங்கம் கொடுக்க முடியாது கொடுக்க மாட்டோம் எனக்கு பெரியார் சீக்கிரமா இருக்கு சொன்னாரு ஏதோ ஒன்னு பெருசா கொடுக்க போறாங்கன்னு பார்த்தா துண்டை எடுத்தா பெரியாருடைய தடி இருந்தது வாங்கிட்டு முதலமைச்சர் சொன்னார் என் வாழ்வில் எத்தனையோ பதவியை பார்த்திருக்கிறேன் எத்தனையோ பரிசை பார்த்திருக்கிறேன் போதும் இது போதும் என்று ஒரு நிமிடம் நிறுத்தினார் அங்கேதான் பகுத்தறிவு வாழ்கிறது எனவே தான் சொல்லுகிறேன் பகுத்தறிவோடு கூடிய ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது இப்போது மட்டுமல்ல அண்ணா காலத்தில் கலைஞர் காலத்தில் எத்தனை பேருக்கு துணிச்சல் வரும் ராமருக்காக ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ராமர் எந்த கோயில இன்ஜினியரிங் படித்தார் என்று கேட்கிற ஒரு தலைவனை இனிமேல் பார்க்க முடியுமா எத்தனை பேர் வந்தாலும் இது திராவிட மாடல் தான் எனக்கு வழிகாட்டி நீங்கள் அல்ல எனக்கு வழிகாட்டி திராவிட கழகம் திடலில் ஒருவர் இருக்கிறார் ஆசிரியர் அவர் என்னை வழி நடத்துகிறார் அரசியலில் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் யாருக்காவது வருமா அந்த துணிச்சலோடு நாடாளுமன்றத்திற்கு போகிறோமே நாடாளுமன்றத்தில் நாங்கள் எழுந்து இருக்கிறோமே எங்களை பார்த்து பயப்படுகிறார்களே வெறும் இருபது பேத்துக்கு முன்னூறு பேர் பயப்படுறானே டெல்லியில என்ன காரணம் எங்களை பார்த்தா ராஜாவை பார்த்தா எங்களுக்கு பின்னால் இருக்கிற பெரியார் அம்பேத்கர் ஊட்டி அந்த பகுத்தறி உணர்வு இருக்கிற காரணத்தினாலே பயப்படுகிறார்கள் எனவே எப்போதையும் அதிகமாக தேவைப்படுகிறது என்றால் அரசியல் சட்டத்தை காப்பாற்ற முடியாது பகுத்தறிவு இல்லை என்றால் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது மதச்சார்பின்மையை காப்பாற்ற முடியாது எனவே எல்லாவற்றிற்கும் அடிநாதமாக இருப்பது அது பாலின சமத்துவமாக இருந்தாலும் சாதி ஒழிப்பாக இருந்தாலும் நான் தான் சொல்வேன் எல்லா மாநிலங்களிலேயும் சமூக நீதிக்கு தலைவர் உட்பட ஐயோ அந்த ஜாதி பாவம் பிற்படுத்தப்பட்ட ஜாதி கல்வி இல்லை வேலை வாய்ப்பு இல்லை பொருளாதாரம் இல்லை அவர்களும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற நினைப்பு நல்லதுதான் சமூக நீதி ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு இயக்கம் மட்டும்தான் சமூக நீதி மட்டுமல்ல சாதி ஒழிப்பு தான் எங்கள் கொள்கை என்று சொல்வதற்கு ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கம் அந்த வழியிலே திருதும் கூட நீர்த்துக் கொள்ளாமல் பார்த்துக் கொண்டிருக்கிற தலைமுறை தான் கலைஞராக இருந்தாலும் அண்ணாவாக இருந்தாலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் அதற்கு பின்னாலே வருகின்ற உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை கேட்பார்கள் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா போல் எழுதுவாரா கலைஞரை கேட்டார்கள் கலைஞர் வந்த போது அண்ணா ஆங்கிலம் பேசுவாரே நாடாளுமன்றத்தில் எட்டாம் படித்து படித்தவரை எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும் என்று எண்ணி நகையாடினார்கள் கலைஞர் சொன்னார் நான் எத்தனையாவது படித்த என்பது முக்கியம் அல்ல என் இதயத்திலே அண்ணாவும் பெரியாரும் இருக்கிறவரை எனக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது என்று சொன்னார் என்ன காரணம் பகுத்தறிவு அதற்கு பிறகு சொன்னார்கள் வெற்றிடம் வந்து விட்டது கலைஞரை போல் எழுத தெரியுமா பேச தெரியுமா இலக்கியம் பேச தெரியுமா அந்த ராஜேந்திரன் எங்கே இவருக்கு என்ன தெரியும் என்று சொன்னார்கள் இவர் சொன்னார் என் தந்தையை போய் எழுத தெரியாது படிக்க தெரியாது பேச தெரியாது ஆனால் என் தந்தை கொண்டிருந்த பெரியார் வழியை அண்ணா வழியை காட்டி காக்கின்ற அந்த தன்மை இருக்கிறது அந்த உறுதிப்பாடு அது போதும் என்று சொன்னார் இப்ப திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க உதயநிதி ஜெயிலுக்கு போனாரா அத்தவங்க எல்லாம் இல்லையா துரைமுருகலாம் இல்லையா அவர் இல்லையா இவர் இல்லையா எல்லாம் இருக்கும் சாதி ஒளிகன்னு சொல்லக்கூடிய ஒரே தகுதி அவருக்கு இருக்கிற காரணத்துல நாங்க எதுவும் சாதி ஒளிகன் எப்ப சொல்ல முடியும் பகுத்தறிவு இருக்கிற போது தான் சொல்ல முடியும் பகுத்தறிவு இல்லை என்றால் சாதியை விட்டு வெளியே வர முடியாது நான் பல பேரை பாத்திருக்கேன் எனக்கு தெரிந்த நண்பர்கள் குடும்பத்திலே கூட திருமணங்கள் வந்து காதல் திருமணம் செய்த பெண்கள் எல்லாம் வந்திருக்காங்க நல்ல மாப்பிள்ள வேற ஜாதி பொண்ணை விட நல்லா அழகா இருக்காரு அறிவா இருக்காரு பெரிய வசதியெல்லாம் இருக்கு எல்லாம் சரிங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா என் ஜாதி காரண்ட்ட போய் நான் எப்படி முடிக்கிறது அங்கதான் பகுத்தறிவு வருது அந்த பகுத்தறிவு இருந்தால் மனப்பொருத்தம் இருக்கிறது எல்லா பொருத்தமும் இருக்கிறது அவர்கள் வாழ்க்கை துணத்தில் எல்லா அம்சங்களும் வரக்கூடும் என்றால் அந்த ஜாதியை தூக்கி எறியக்கூடிய மன வலிமை எப்போது வரும் என்றால் பகுத்தறிவு இருந்தால் வரும் அந்த பகுத்தறிவு கோபாபுரம் குடும்பத்துக்கு இருந்தால் ஏன் கோவம் அதான் பிரச்சனை எனவே தான் சொல்லுகிறேன் இதை ரொம்ப ரொம்ப நுட்பமாக கண்டுபிடிக்கிறார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவும் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ன காரணம் அது ஒரு அரசியல் அம்பேத்கருக்கு நாங்க பண்ணோம் அம்பேத்கர் பண்ணோம் அம்பேத்கர் சொன்னார இந்து ராஜ்யம் வந்தால் அதை விட இந்தியாவுக்கு அழிவு எதுவும் கிடையாது எக்காரணத்தை கொண்டே தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னார் புத்தகா என்ன காரணம் என்றால் அவர் புத்த மதத்திற்கு தழுவிய காரணத்தினால் புத்த மதத்தை பத்து அவதாரங்களில் ராமனுடைய அவதாரமாக ஒரு அவதாரமாக மாற்றி அவர்கள் சுவீகரித்துக் கொண்டார்கள் எனவே அம்பேத்கர் தான் அதனாலதான் ஒரு மேடையில் சொன்னேன் நீ எல்லா சூழ்ச்சி எல்லா தந்தரும் பண்ணாலும் அம்பேத்கர் நாங்க படிச்சிருக்கிறோம் உங்கள்கிட்ட வரமாட்டாரு ஆனா நீங்க இழுத்து பார்த்தா கூட உங்களால் பொட்டலம் கட்ட முடியாத நெருப்பு உண்டு என்று சொன்னால் அது ஈரோட்டு தந்தை பெரியார் தான் நீ பயப்படுற எனவே அப்படிப்பட்ட நெருப்பை நாம் கையிலே வைத்திருக்கிறோம் அந்த நெருப்பு தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்தியா மட்டுமல்ல இந்தியா முழுக்க பற்றி பரவி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நாசக்கார ஒன்றிய அரசை தூக்கி எறிகின்ற அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் முடிவெடுக்க வேண்டும் நான் ஆசிரியர்களை பார்க்கிறேன் இதே திருச்சியில தான் தொண்ணூத்தி இரண்டாவது இதே திருச்சியில் இதே உறையூர் என்று நினைவு படிச்சிருக்கேன் தொண்ணூத்தி வயதில் அவருக்கு பிறந்த நாள் கூட்டத்தில் இதே உறையூர்ல இந்த பெரியார் மாநிலம் தான் வந்தார் எல்லாரும் பேசி முடிச்சுட்டு பேர் மறந்து போச்சு ஒரு திராவிட இயக்க சொன்னார் ஐயா நீங்கள் கண்ட கனவெல்லாம்

நான் ஓய எனக்கு ஓய்வில்லை என்று சொன்னார் தொண்ணூத்தி ரெண்டு வயசுல பெரியார் சொன்னார் தொண்ணூத்தி மூணு வயசுல சொல்ல முடியாத மாதிரி அவர் உட்காந்துருக்கு அவரையாச்சு ஓய்வு எடுங்க சொல்ல முடியுமா படி வேகமாக யாரும் எனக்கு இவரை போய் ஓய்வு என்ன சொல்றாரு எனவே தான் சொல்லுகிறேன் பெரியாரை தாண்டி இன்றைக்கு இந்த சமூகத்திற்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள் இந்த பகுத்தறிவாளர் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து பெரியாரை விட அதிக நாட்கள் ஆயுள் மட்டுமல்ல கொள்கை வீரியத்தோடு எங்களை நீங்கள் வழிநடத்த வேண்டும் எங்களை மட்டுமல்ல முதலமைச்சர் சொல்லுகிறாரே எங்களை வழிநடத்தக்கூடிய தகுதி திடலுக்கு தான் உண்டே தவிர சங்கர அல்ல என்று அந்த வழியை எங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து காட்ட வேண்டும் மீடு வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்